தமிழக வெற்றி கழகத்தினுடைய, மன்னிக்கணும், தமிழக தற்குறி கழகத்தினுடைய முதலாவது கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்றது நேற்றைக்கு சேலத்தில் நடந்திருக்குது. நமக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை தமிழக வெற்றி கழகம்னு கூப்பிடணும்னு விருப்பம், ஆசை எல்லாமே அதுதான், அதான் உங்க கட்சியினுடைய பெயர். ஆனால் எங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறதுனா எப்பயுமே தற்குறித்தனமாக இருக்குது. அதனால நமக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்றத வந்து தமிழக தற்குறி கழகம் கூப்பிடணும்னு இவங்க என்னன்னா இவருடைய செயல்பாட்டின் மூலியமாக வற்புறுத்துறாங்க. அதனால நம்ம தமிழக தற்குறி கழகம்னே கூப்பிடலாம், தப்பு இல்லை. அப்போ அந்த தமிழக தற்குறி கழகத்தினுடைய இந்த கூட்டத்தில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. அணில் குஞ்சுகளுடைய சேட்டைகள் நடந்திருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை ஒன்று வந்து நடந்திருக்குது சோசியல் மீடியாஸ்ல. மேபி நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா நான் காட்டுறேன். இது போக தாவேக்காவினுடைய கொள்கை மதச்சார்பற்ற கொள்கை, நாங்கள் பிஜேபிக்கு எதிரானவர்கள், எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபிலாம் சொல்றாங்கல்ல, இவர்களும் மதச்சார்புடைய வேலைகளை வந்து செய்கிறாங்க, பிஜேபி செய்யக்கூடிய அதே வேலைகளை இவங்களும் செய்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒன்று ரெண்டு சான்றுகளையும் இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்கிறோம். அன்பான உறவுகளுக்கு நான் abubacker. நேற்றைக்கு சேலத்தில் அந்த பொதுக்கூட்டத்தை வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த கூட்டத்தில் விஜய் வந்து கலந்துக்கிறல. மற்றபடிக்கு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா, மற்ற அந்த ஐஆர்எஸ் ஒருத்தர் வந்தார்ல அருண்குமாரா, இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அது இது இதனுடைய இதை எப்படி பிரதிபலிக்குது அப்படி இப்படின்னு நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க. ஓரளவுக்கு வளரல் இல்லாத ஒரு பேச்சாக இருந்துச்சு. இந்த கூட்டம் துவங்குறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே வந்து மழை பெஞ்சிருக்குது. ஒரு பொதுக்கூட்டம், மழை பெய்யறது வந்து இயல்பு. கட்சி தொண்டர்கள் நினைவாங்க, சில கூட்டத்தில் மேற்கூரை போடுவாங்க. அப்படி நினைவு விருப்பம் இல்லாதவங்க ஓரமாக நிற்பாங்க, கொடை வச்சிருப்பாங்க, எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்போ நேற்றைக்கு இந்த மழையை தடுக்கக்கூடிய விதமாக ஒரு புது விதமான ஒரு டெக்னிக்கை இந்த தாவேக்காவினுடைய தற்கொலைகள் கையாண்டிருக்கிறாங்க. முதல்ல அந்த வீடியோ பார்க்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் செய்திகளை, விரிவான செய்திகளை பார்க்கும்போது ஓ இதுக்கு தானா அப்படின்னு வந்து நமக்கு தோணுச்சு. முதல்ல அந்த வீடியோவை பாருங்க, சிரிப்பு அடக்கிக்கிட்டு பாருங்க. காலில் செருப்பு இல்லாம கையில ஒரு வெத்தலையை வச்சுக்கிட்டு அதுல முழு தேங்காவை வச்சுக்கிட்டு இப்படியே ஒரு சுத்து சுத்திட்டு ஒரு நாலு சுத்து சுத்திட்டு டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துனேன்னா பேஞ்ச மழை நின்னுருமா. அதாவது இந்த மழை பேஞ்ச உடனே சில தவெக தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா களைய ஆரம்பிக்கிறாங்க, மழையில நனைய முடியாதுல்ல. சில பேர் என்ன பண்றாங்கன்னா சேரை தூக்கி அதையே வந்து மழை நனையாம கொடை மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ இதை களைஞ்சு போறாங்கல்ல, இவங்கள வந்து தடுத்து நிறுத்துறதுக்காகவும் மழையை நிப்பாட்டுறதுக்காகவும் என்ன பண்ணிருக்கானுங்க அப்படின்னா, யார் இந்த யோசனையை கொடுத்தாலும் தெரியல, ஒரு த ஒரு தற்கொலை என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வெத்தலை இதெல்லாம் க தேங்காவெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படியே சுத்துறாங்களாம். அதாவது இந்த விவேக் படத்துல எல்லாம் தவளைக்கும் தவளைக்கும் திருமணம் பண்ணி வச்சோன்னா பட்டிக்காடு மழை இல்லாம வறண்டு போய் இருக்கும். அப்போ ஊர் செழிப்பாகிறதுக்காக இந்த சடங்கு செஞ்சோம்னா மழை பெய்யும். கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறது அப்படின்லாம் அந்த காலத்துல என்ன பண்ணா மூட நம்பிக்கைகள் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னு வைங்களேன். நம்ம இந்த விவேக் படத்துல நிறைய பார்த்துருப்போம். இப்போ ஓரளவுக்கு எல்லாம் தெளிவாகிட்டாங்க, மழை எப்படி பெய்யுது, அறிவியல் சான்று இதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். ஆனா இந்த தற்கொலைகள் இன்னும் அப்பயே இருக்கிறானுங்க. நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் முன்னாடி எந்த மனநிலையில மக்கள் இருந்தாங்களோ அதே மனநிலையில இருக்கிறாங்க. எவன் கொடுத்த ஐடியாவோ தெரியல, சுத்தி பவுன்சர்ஸ் நிக்கிறாங்க, சுத்தி தவெக துண்டை போட்டு ஆட்கள் நிக்கிறாங்க, மேடைக்கு முன்பாக எப்படியும் சுத்துறாங்க. சுத்துனா மழை நிக்குமா? என்னடா உங்களுக்கு இது? நீங்க பாருங்க, இவங்களுக்கு அரசியல் தான் தெரியாதுன்னு பார்த்தேன்னா சுய அறிவு இல்லைங்க, சுய புத்தி இல்லை. தேங்காவை சுத்தினா வேர்வை தாண்டா உடம்புல இருந்து வரும். மழை எப்படி நிற்கும்? சரி, மழையில நனையிறதுல இப்ப என்ன ரசிக குஞ்சுகள் தானே நீங்க, மழையில நனைய மாட்டீங்களோ? அப்படி மழையில நனைஞ்சா மேற்கூரை போட்டுட்டு போயிருக்க வேண்டியதானே. அதை விட்டு போட்டு இங்க பாருங்க, இந்த கும்பல் தான் அப்படி செய்யுது அப்படின்னா பவுன்சருடைய பாதுகாப்போடு செய்யறாங்க. மேடையில புஷியானது இருக்காப்புல, புஷியானது ஒரு ஒரு சங்கின்னு வைக்கணும், அரசங்கி ஆதவர்ஜுனா இருக்காப்புல, மற்ற மற்ற படிச்ச டிக்கல்கள்லாம் நிறைய இருக்குது, பட்டதாரிகள், லாயர்ஸ் இருக்கிற எல்லாம் இருக்கிறானுங்க. ஒருத்தர் எடுத்து சொல்ல வேணாமா? இப்படியான கேலி கூத்துகள் நடக்குது. இது போக அங்க ஆதவர்ஜுனா புஷியானது காதல வந்து சொல்றாரு, மீடியா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குது, அசிங்கப்படுத்தாதீங்க, சேர்ல உட்காருங்க, உங்களுக்கு தண்ணி இருக்குது அங்க போய் குடிங்க, சேட்டை பண்ணாம இருங்க இப்படின்னு இந்த அணிலுடைய தொல்லை தாங்க முடியும். எந்த கூட்டத்துக்கு போனாலும் சரிங்க, நேரத்துக்கு கூட்டத்துல விஜய் கலந்துக்கிறல்ல. ஒருவேளை விஜய் கலந்துக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கூட்டம், இதுல நான் அது விஜய் பாக்குறதுக்காக ரசிக மனப்பான்மையில முந்திட்டு போய் உட்கார்றான், அதுல தள்ளுமுள் ஏற்படுது, அதுல சேர போட்டோம் அப்படின்னாவது குறைந்தபட்சம் ஒரு சப்ப கட்டாவது கட்டலாம். ஆனா நேற்றைக்கு கூட்டத்துல சனியை விஜயும் கலந்துக்கிறல்ல. அப்படி இருந்தாலும் இந்த கூட்டத்தை தற்கொலை கூட்டத்துல கட்டுப்படுத்த முடியல. சேர் எடுத்து அங்க போடுறது, சேர் எடுத்து இங்க வைக்கிறது, என்ன கையில கிடைக்குதோ பிடிச்சி உடைக்கிறது. இந்த மாதிரியான ஒரு தற்கொலை மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு ரசிக கூட்டத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் எப்படி மாற்றத்தை கொண்டு வருவார்கள்? எனக்கு அதுதான் கேள்வியே. முதல்ல மாற்றம் என்பது உங்களுக்குள்ள வரணும். அப்போ மேடையில் நின்று புஷி ஆனது அதை செய்யாத இதை செய்யாதன்னு, அதாவது கொள்கை விளக்க கூட்டம்னு போட்டு போட்டு இவர்களை கட்டுப்படுத்துவதே புஷி ஆனதுக்கு ஒரு பெரிய ஒரு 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 ப்ராஜெக்டா இருக்குது. தவெகவை பொறுத்த வரைக்கும் இவங்க தமிழ்நாட்டை மாத்துறது, தமிழ்நாட்டை சீரமைக்கிறது, தமிழ்நாட்டு மக்களை ஒழுங்குபடுத்துறது, இதெல்லாம் வந்து ரெண்டாவது. முதல்ல இந்த கட்சியில இருக்கக்கூடிய தற்கொலைகள் இருக்கிறாங்க, இந்த தேங்காய் வச்சு சுத்துற கும்பல், சேரை போட்டு உடைக்கிற அந்த அணில் குஞ்சுகள், அதே மாதிரி மரத்துக்கு மேலே ஏறக்கூடிய அந்த தற்கொலை அணில் குஞ்சுகள், அங்கிருந்து தாவக்கூடிய அணில் குஞ்சுகள், இந்த மாதிரியான அணில் குஞ்சுகளை முதல்ல வந்து சீர்படுத்தணும், அவங்கள முதல்ல சரிப்படுத்தணும், அவங்கள முதல்ல அரசியல்படுத்தணும். அதை விட்டு போட்டுட்டு இந்த ரசிக மனப்பான்மையில வச்சுக்கிட்டு இவங்க வந்து தமிழ்நாட்டை மாத்த போறாங்கன்னா அதை விட பெரிய கேலி கூத்து எதுவுமே இருக்காது. இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பிஜேபிக்கு எதிரானவர்கள் நாங்க, பிஜேபி வீழ்த்துறதா எங்களுடைய நோக்கம். நேற்றுக்கு ஒருத்தர் ஒரு அட்வொகேட் இருப்பாரு தாவேக்கால், அவர் கூட பேசியிருக்கிறாரு, பிஜேபிக்கு எதிராக நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்திய அளவுல ஒரு அணியை கட்டமைப்போம், கட்டமைச்சு பிஜேபியை நாங்கள் வந்து வீழ்த்துவோம் அப்படின்லாம் வந்து பேசியிருக்கிறாரு.
சரி, பிஜேபி மதச்சார்புள்ள ஒரு கட்சி, இந்துத்துவ சித்தாந்தம் கொண்ட ஒரு கட்சி. இப்ப இதை தவெக வீழ்த்தோம் அப்படின்னா தவெக என்ன சிந்தனை உள்ள கட்சியா இருக்க முடியும்? மதச்சார்பற்ற கட்சியா இருக்க முடியும், இந்துத்துவத்துக்கு எதிரான கட்சியாக இருக்க முடியும். ஆனா தாவேக்கானுடைய செயல்பாடு அப்படி இருக்குதான்னு பார்த்தோம்னா இல்ல. முதலாவது மாநில மாநாடு ஒண்ணு போட்டாங்க, வி சாலையில அங்கிட்டு போட்டாங்கல்ல. அந்த மாநாட்டினுடைய துவக்க நிகழ்வு எப்படி இருந்துச்சு? பந்தக்கால் நடுதல் அப்படின்னாங்க. என்ன நடந்துச்சு? சில ஆரிய பிராமணர்களை கூட்டு வந்து யாகம் வளர்த்து சமஸ்கிருத மந்திரங்களை மந்திரங்களை ஓதி அப்படிதான் செஞ்சாங்க. இது மதச்சார்பற்ற நிகழ்வா? இப்ப அடுத்த மாநாடு எப்போ போட போறாங்க? தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் மாநில மாநாட்டின் பந்தக்கால் நடும் விழா. அந்த பந்தக்கால் நடும் விழா வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஐயர்களை கூப்பிட்டு யாகம் வளர்த்து சமஸ்கிருத மந்திரங்களை ஓதி, இது கட்சி நிகழ்வா மதச்சடங்கா? இப்ப நான் கேட்கிறேன், இந்த பந்தக்கால் நடக்கூடிய விழால ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்தவரோ ஒரு பௌத்தரோ இல்ல மத நம்பிக்கையற்ற ஒரு நாத்திகரோ எப்படி கலந்து கொள்ள முடியும்? அப்ப குறிப்பிட்ட மதச்சடங்குள்ள ஒரு நிகழ்வுகளை நீங்க செஞ்சு போட்டு இதுல வந்து எல்லாருக்குமான கட்சி நாங்க சொன்னீங்கன்னா இது எப்படி? இதை நீங்க பாருங்க, எல்லாத்தையும் இவர்கள் வந்து சரி கட்டுறாங்களாம். இந்த யாகம் வளர்க்கக்கூடிய நிகழ்வுல ஒரு படத்தை வச்சிருக்கிறாங்க. இதுதான் இருக்கிறதுலேயே வந்து பெரிய பித்தலாட்டம். என்ன அப்படின்னா, நடுவுல பிள்ளையார வச்சிருக்கிறாங்க, வலது பக்கம் இஸ்லாத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய மக்காவினுடைய காபாவை வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்ன? இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையே ஓரிரை கோட்பாடு, இறை கோட்பாடு. அப்ப இந்த சிலைகள் கோட்பாட்டுக்கு எதிராக வந்ததுதான் இஸ்லாம். சிலைகளை வழிபடக்கூடாது அப்படின்றதா, விக்கிரகங்களை வழிபடக்கூடாது அப்படின்றது இஸ்லாத்தினுடைய அடிப்படையே. அப்ப சிலைகளையும் ஒரு பக்கம் வச்சு போட்டு இன்னொரு பக்கம் இஸ்லாத்தினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய காபாயும் வச்சுக்கிற அப்படின்னா இதுதான் அரசியல் பிழைப்புவாதம், இதுதான் அரசியல் சங்கித்தனம். தாவேக்கால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? அப்ப இந்த மூணு மதத்துக்கு குறியீடை வச்சுட்டாங்கன்னா இவங்க மதச்சார்பற்ற தன்மையா? என்ன பெரிய பித்தலாட்டம் இது! அப்ப பிஜேபி செய்யக்கூடிய அதே மாதிரியான ஒரு வேலை. அதே மாதிரி ரெண்டாவது இவருடைய கொள்கை தலைவர்கள்னு சொல்றாங்கல்ல, நீங்க வந்து வரிசையா வச்சிருப்பாங்க, வேலு நாச்சியார், ஐயா காமராசர், யுவே ராமசாமி, அதே மாதிரி அம்பேத்கர், அஞ்சலையம்மாள், இப்படி அஞ்சு பேர் வச்சிருக்காங்கல்ல. அஞ்சு பேர்ல வச்சுக்கோங்க. ராமசாமி மேல நம்ம கருத்து முரண்பாடு இருக்குது, அம்பேத்கரை ஏத்துக்கலாம், மற்றவங்களாம் ஏத்துக்கலாம்னு வைங்களேன். நான் கேட்கிறேன், இஸ்லாமியர்களுடைய ஏகோபித்த தலைவராக இருக்கக்கூடிய கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுடைய படத்தை ஏன் உங்களுடைய கொள்கை தலைவராக நீங்க வைக்கல? காரணம் சொல்லுங்க. அஞ்சலையம்மாளை வச்சிருக்கிறீங்க சுதந்திர போராட்ட வீரர்னு. காயிதே மில்லத் சுதந்திர போராட்ட வீரர் இல்லையா? சுதந்திரத்திற்காக அவர் தியாகம் செய்தவர் இல்லையா? பிரசிடென்சி காலேஜில் படிச்சு படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு காயிதே மில்லத். அப்படி இருந்த காயிதே மில்லத்தை காந்தி ஒத்துழையாமை இயக்கத்துக்கு வந்து சொல்றாரு. காந்தியினுடைய அந்த இயக்கத்துல சேரணும் அப்படின்றதுக்காக கல்லூரி படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு நாட்டினுடைய விடுதலைக்காக அந்த ஒத்துழையாமை இயக்கத்துல காந்தி கூட போய் சேர்ந்தவர் காயிதே மில்லத். மறுக்க முடியுமா? எளிமையினுடைய அடையாளம் ஐயா காயிதே மில்லத். எப்படி விஜய் மாதிரி லக்ஸஸ் கார்ல போய் அரசியல் செஞ்சவர் இல்லை, ரிக்ஷால போய் அரசியல் செஞ்சவர். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர். அப்படி இருந்த எளிமையினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய ஐயா காயிதே மில்லத். இன்னும் சொல்ல போனா நான்கு முறை மெம்பர் ஆஃப் the பார்லிமெண்டா இருந்தவர், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்தவர்.
எல்லாவற்றிற்கும் கூடுதலாக அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக எது வரணும் அப்படின்னு கேட்டப்ப எல்லாரும் உருது, அது இந்தின்னு என்னெல்லாமோ மொழி இருக்க சொன்னாங்க. ஆனால் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக வருவதற்கு ஒரே ஒரு மொழிக்குத்தான் தகுதி இருக்கிறது, அது என் தாய்மொழி தமிழ் தான் என்று தமிழுக்காக அரசியல் நிர்ணய சபையில கர்ஜித்தவர் காயிதே மில்லத். கெடுவாய்ப்பாக அது வர இல்லைன்னு வைங்க. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் நிர்ணய சபைக்கு சென்ற நபர்கள்ல ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் தமிழை ஆட்சி மொழியாக கேட்டார், அது காயிதே மில்லத். இவ்வளவு இருக்குது. சுதந்திர போராட்ட வீரர், எளிமையின் அடையாளம், நாலு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், சட்டசபையினுடைய எதிர்க்கட்சி தலைவர், தமிழுக்காக அரசியல் நிர்ணய சபையில முழங்கியவர், இவ்வளவு அடையாளமும் இருக்குதே ஐயா காயிதே மில்லத் அவர்களை உங்களுடைய கொள்கை வழிகாட்டியாக ஏன் உங்களால வைக்க முடியல? ஏன் அஞ்சு பேர் ஆறு பேர் வைக்க முடியாதா? அப்ப தாவேக்காவினுடைய நிலைப்பாடு அப்படின்றது வந்து தெளிவாக தெரியுது. முஸ்லிம்களுடைய ஓட்டுகளை கவர்வதற்காக நோம்புல வந்து நோம்பு கஞ்சி குடிச்சு தொப்பி போட்டு அல்லாஹ் அக்பர்னு தொழுகை செய்து இவ்வளவு நாடகத்தை நடத்தினார். இப்படியெல்லாம் நடத்தி போட்டு ஏன் காயிதே மில்லத்தை வைக்கல? அதெல்லாம் செஞ்சிருக்கணும், அதெல்லாம் நீங்க வந்து அடையாளப்படுத்தி இருக்கணும். காயிதே மில்லத் வந்து குறிப்பிட்ட மதத்திற்கான தலைவர் இல்ல, அவர் பொது தலைவர், தமிழுக்காக பேசியவர், தமிழுக்காக தொண்டாற்றியவர், தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் அப்படின்னு நீங்க பொது அடையாளமா மாத்திருக்கணுமா வேண்டாமா? அதை செய்யலையே. அதை விட்டு போட்டு ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக நோம்பு கஞ்சி குடிச்சார் விஜய். இது ஒரு பக்கம். அப்ப நான் முன்னே சொன்ன மாதிரி இன்னொரு பக்கம் மதச்சார்புள்ள ஒரு சடங்குகளை ஆரிய பிராமணர்களை கூப்பிட்டு வேதம் வளர்த்து வேதம் ஓதி யாகம் வளர்த்தது. இப்ப இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இதே தானே பிஜேபிக்காரன் செய்யறான். அப்ப உங்களுக்கும் பிஜேபிக்கு என்ன வேறுபாடு? அப்ப வெற்று வாய்ச்சவடால் பிஜேபி வீழ்த்திடுவோம், பிஜேபி வீட்டுக்கு அனுப்பிடுவோம், இந்திய அளவுல கட்டமைச்சிருவோம். அடே தமிழ்நாட்டு அளவுலயே ஒரு கூட்டணி உன்னால கட்ட முடி கட்டமைக்க முடியல. வர்றவன் ஃபுல்லா இருக்கிறதுலயே ஒண்ணுக்கு ஆகாத லெட்டர் பேடு இந்த முஸ்தபா இந்த மாதிரியான ஆட்களை வச்சு போட்டு அத்தனை பேர் லெட்டர் பேடு, இந்த லெட்டர் பேடுகளை வச்சுக்கிட்டு இவர் இந்தியா முழுமைக்கு ஆரம்பிக்க போறாராம். கொள்கைப்படுத்தப்பட்ட அரசியல் படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்திற்கும் வெறும் ரசிக மனப்பான்மையில வந்து ஒரு கூட்டத்திற்குமான ஆகச்சிறந்த உதாரணம் நாம் தமிழர் கட்சிக்கும் தாவேக்காவுக்கும் உள்ள உதாரணம் தான். நீங்க பாருங்க, மழை இல்லை புயலே அடிச்சாலும் சரி நாம் தமிழர் கட்சிக்காரங்க அப்படியே நிற்பாங்க, ஒரு தொண்டம் களைய மாட்டான். அண்ணன் சீமான் அவர்கள் பேசிக்கிட்டே இருப்பார். மழை நின்று பேசின நூற்றுக்கணக்கான கூட்டங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டம். ஏன் அது கலையாம இருக்குது? மழையெல்லாம் புயலே வந்தாலும் ஏன் கலையாம இருக்குது? ஏனால் அது அரசியல்படுத்தப்பட்ட ஒரு கூட்டம். அண்ணன் சீமான் ஒன் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு முடிக்கும் போது நாம் தமிழர் அப்படின்னு சொல்ற வரைக்கும் அந்த கூட்டம் கலையாது, அதுக்கப்புறம் தான் கலையும். ஆனா இங்க அப்படி இல்லை. லேசான ஒரு மழை தூறலுக்கே கலைஞ்சு ஓடுறது, அது அங்க ஓடுறது இங்க ஓடுறது, சேரை போட்டு உடைக்கிறது, இப்படி அரசியல்ல என்னன்னே தெரியாம ஆவுனா டிவிகே டிவிகே டிவி ஒரு அரசியல் முழக்கம் இருக்காடா அவங்க கட்சிக்கு? ஒண்ணும் கிடையாது. வெறும் விஜய், தளபதி, டிவிகே, இதை தாண்டி என்ன இருக்குது? அப்ப இந்த மாதிரியான தற்கொலை கும்பல் உட்கார்ந்து கொண்டு நாங்க வந்து மாற்றத்தை கொடுக்க போறோம், இருபத்தி ஆறுல நாங்க வந்து அது செய்ய போறோம், இருபத்தி ஒன்பதுல நாங்க வந்து பிஜேபிக்கு வீட்டுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னா அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.